வணக்கம். திருப்புவனம் மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமாருடைய லாக்அப் மரணம் அப்படிங்கிறது இன்னும் தோண்ட தோண்ட பல விஷயங்கள் வரும் போல இருக்கு. ஒரு சாதாரண மனிதனா இருந்தா காவல்துறை என்ன வேணாலும் செய்யலாமா அப்படிங்கிற இப்படி பல கேள்விகளை நமக்குள்ள எழுது. இது குறித்து தான் பார்க்க போறோம். பொதுவா நான் இசை குறித்து, பாடல் குறித்து, சினிமா குறித்து பேசக்கூடியவன். இப்ப இது மாதிரி பேசாம இருந்தா மனசு ஏதோ பாதிக்குது அப்படிங்கிற வகையில தான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசுறேன். அதுலயும் குறிப்பா தமிழ்நாடு முழுக்க இந்த அஜித்குமாருடைய லாக்அப் மரணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ஆரம்பத்துல 18 இடத்துல காயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படிங்கிறது இப்ப 44 இடத்துல காயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி ஏற்படுத்துறாங்க. அதுலயும் குறிப்பா நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி சாதாரண கொலைகள்ல கூட நடந்தது இல்லையே, ஒரு லாக்அப் இதுல இப்படியா அப்படிங்கிற அவரோட கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஒரு சாதாரண காவலாளிங்க, ஒரு 6,000 ரூபா, 7,000 ரூபா, 10,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிரந்தர காவலாளி கூட கிடையாது, ஒரு தற்காலிக காவலாளி. இந்த காவலாளி மேல திருமங்கலத்தை சேர்ந்த நிக்கிதா அப்படிங்கிற ஒரு அம்மா கோயிலுக்கு வர்றாங்க, சாமி கும்பிட வர்றாங்க. வர்றவங்க வாய்வழி புகார் அளிக்கிறாங்க. இந்த வாய்வழி புகாரின் பேர்ல காவல்துறையை சேர்ந்த அந்த போர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதை 2 நாள் இவர் விசாரிச்சிருக்காங்க. விசாரணை அப்படின்னா இன்னைக்கு பல வகையான விசாரணைகள் இருக்கு. நீங்க விஞ்ஞான ரீதியா பல விசாரணைகள் பண்ணலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல தடயங்களை ஒருத்தன் தவறு பண்ணான்னா கண்டிப்பா விட்டுட்டு போவான். ஏன் அப்படின்னா இன்னைக்கு இருக்கு முக்கியமானது செல்போன் தடயம் இருக்கு, மற்ற சிசிடிவி கேமராக்கள் இருக்கு. இதையும் தாண்டி எதிர்பாராம ஒரு தவறு செய்யறவன் விட்டுட்டு போற பல தடயங்கள் இருக்கு. அது மூலமா நீங்க முறையான எஃப்ஐஆர் போட்டு அந்த விசாரணையை பண்ணியிருக்கலாம். அப்படி ஒரு விசாரணையை பண்ணாம என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, 27ஆம் தேதி அன்னைக்கு சொன்னது 28ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இவரை பல இடங்கள்ல கொண்டு போய் விசாரிச்சிருக்காங்க. மாத்தி மாத்தி தோட்டம் அங்க இங்கன்ட்டு தனிமையில கொண்டு போய் அவரை விசாரிக்க இவர் தம்பியையும் விசாரிச்சிருக்காங்க. இதையும் தாண்டி இவருடைய நண்பர்கள் பல பேரை விசாரிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா இவருக்கு அடிச்சது அப்படிங்கிறது அந்த பிவிசி பைப்பு வச்சு அடிச்சது, அந்த பைப்பெல்லாம் முறிஞ்சு போய் கிடக்கிறது. இதெல்லாம் பார்க்கிறப்ப அதுவும் இன்னும் சொல்ல போனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, மிளகா பொடியை வாயில கரைச்சி ஊத்தி இருக்காங்க. ஏன்னா இப்படி இருக்கிறப்ப தான் அந்த பயந்து அவர் சொல்லுவாரு அப்படிங்கிற வகையில இவ்வளவெல்லாம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவெல்லாம் பண்ணி ஏறத்தாழ 2 நாள் வச்சு அவர் அடிச்சு இறந்திருக்கார். இறந்த பிறகு அவங்க பண்ணிருக்கிறது என்ன அப்படின்னா, அவருக்கு வலிப்பு வந்திருக்கு அப்படின்னு முதல்ல வந்து தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஒரு அரசு துறை இந்த காவல்துறை. இன்னொரு பக்கம் எப்படி கொண்டு போயிட்டு தனியார் மருத்துவமனையில சேர்க்கலாம் அப்படிங்கிற இந்த கேள்வியை ஒரு பக்கம் எழுப்பியிருக்கு. இன்னொன்னு, இந்த புகார் கொடுத்த அந்த நிக்கிதா அப்படிங்கிற அந்த அம்மா முதல்ல ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டியில அவங்க முகத்தை மூடிக்கிட்டு தான் கொடுக்குறாங்க. முகத்தை மூடிக்கிட்டு கொடுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு? யாரு முகத்தை மூடிக்கிட்டு பேட்டி கொடுப்பாங்க அப்படின்னா குற்றவாளிகள் தான் முகத்தை மூடிக்கிட்டு பேட்டி கொடுப்பாங்க. ஆனா அதையும் தாண்டி அந்த அம்மா நகையை ஒருவேளை உண்மையிலேயே பறி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எதுக்கு முகத்தை மூடிக்கிட்டு அந்த அம்மா பேட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த கேள்வி இருக்கு. சரி, காவல்துறை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சாங்கன்னா முதல்ல யாரை விசாரிக்கணும்? முதல்ல யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்றாங்களோ அவங்கள்ட்ட தான் முதல்ல விசாரிப்பாங்க. ஒன்றும் சாதாரணமா யோசிங்களேன். இப்ப ஒரு சாதாரண ஒரு காவல் நிலையத்துக்கு ஒருத்தன் புகார் கொடுக்க போறான். இந்த கையில கிழிச்சிருக்குன்னு கிழிச்சிருக்கல, இல்ல உதட்டுல கிழிச்சிருக்கும், இல்ல ஏதோ ஒண்ணு தலைவரி கோலமா ஒருத்தன் போய் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தான் அப்படின்னா கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு இருக்கும் போதே அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ இல்ல இன்ஸ்பெக்டர் இல்ல சாதாரண ஒரு காவல்துறை நண்பருக்கு இந்த இவருக்கு வர்ற ஆளு உண்மையிலேயே எப்படிப்பட்டவன், இது உண்மையிலேயே அந்த எதிர்பார்ட்டி அடிச்சதுதானா இல்ல இவன் கிழிச்சுக்கிட்டானா அப்படிங்கிறத ஏறத்தாழ கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு 70% கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு பிறகு இவங்கிட்ட நீ என்ன செஞ்சான்னு உண்மையை விசாரிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் எதிர்பார்ட்டிக்கு தகவல் சொல்லுவாங்க, எதிர்பார்ட்டிக்கு போவாங்க, அது எஃப்ஐஆர் ஆகும், இல்ல பேசி முடிப்பாங்க. இது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை. இது ஒருத்தன் கிழிச்சிட்டான் வெட்டிட்டான் அப்படின்னாலே கூட இதுதான் நடைமுறை. இப்ப இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, வாய்மொழியா என்னுடைய 10 பவுன் நகை காணும் அப்படின்னு இருக்காங்க. வாய்மொழியா 10 பவுன் நகை காணும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு விஷயங்களை யோசிச்சு பாருங்களேன். ஒரு கோயிலுக்கு வர்றாங்க, கோயிலுக்கு வர்றப்போ ஒன்றும் நகையை போட்டுக்கிட்டு வரணும். இந்த அம்மா ஒன்றும் படிக்காதவங்க கிடையாது, ஒன்றும் அறிவு இல்லாதவங்க கிடையாது, பொதுவெளியில புரிஞ்சுக்க முடியாதவங்க கிடையாது. அப்படி விவரமா இருந்ததுனாலதான் முகத்தை மூடிக்கிட்டு இந்த அம்மா பேசுறாங்க. சரி, அங்க இருந்து கோயிலுக்கு வர்றவங்க நகையை போட்டு வரணும், இல்லையா வீட்டுல வச்சுட்டு வந்துடணும், கோயிலுக்கு தான் போக போறோமே இல்ல ஸ்கேன் எடுக்க போறோமே அப்படிங்கிறது. அப்ப இதெல்லாம் இல்லாம வந்துட்டு சரி நகையைத்தான் கழட்டி வச்சுட்டீங்க, நகையை கழட்டி வச்சுட்டு உங்க ஓட்டுநர் இல்லாம முன்ன பின்ன யாருன்னே தெரியாத ஒரு காவலாளி கிட்ட எப்படி வண்டி சாவியை கொடுத்து நகையை உள்ள வச்சுட்டு நீங்க போயிட்டு வண்டியை பார்க் பண்ண சொன்னீங்க அப்படிங்கிற இந்த கேள்வியை ஒருவேளை காவல்துறையிலிருந்து வந்தவங்க எழுப்புனாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட நான் என்ன கேட்கிறேன், முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்ட ஒரு சாதாரணமா ஒரு சின்ன பொருளை கூட கொடுக்க மாட்டோம். அப்போ ஒரு காரை கொடுத்து நகையை கொடுத்து நகையை வச்சுட்டு எப்படி போனாங்க அப்படிங்கிற இந்த கேள்வி முதல்ல அவங்க காவல்துறை இவரை அடிச்சு சித்திரவதை பண்ணி இந்த லாக்அப் மரணத்தை ஏற்படுத்தின அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க இவங்கள்ட்ட ஏன் கேட்கல அப்படிங்கிற இந்த கேள்வியை ஒரு பக்கம் எழுப்ப வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்னு, இப்ப இந்த அம்மா மேல இன்னொரு இது சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இவங்க ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு 2011ஆம் ஆண்டு இவங்க மேல பண மோசடி வழக்கு பதிவாயிருக்கு. இவங்க கிட்டத்தட்ட இவங்க 4வது குற்றவாளின்னு நினைக்கிறேன். ஏறத்தாழ ஒரு 16ல இருந்து 17 லட்சம் ரூபாய் இவங்க மேல பண மோசடி வழக்கு பதிவாயிருக்கு. அப்ப ஏறத்தாழ 14 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அம்மா மேல குற்றச்செயலுக்கான எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, அதுவும் முடிக்கப்படலை. அப்படின்னா இதுக்கு பிறகு இந்த அம்மா என்னென்ன குற்றப்பின்னணி இருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த அம்மாவுக்கு என்னென்ன குற்றப்பின்னணி இருக்கு, இது எல்லாத்தையும் தெரியாம எப்படி ஒரு காவல்துறையில இருந்து வந்து அடிச்சாங்க? அடிச்சது ரைட். இப்ப யார் அடிச்சா? ஒரு காவல்துறையை சேர்ந்த இந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அவங்க அடிச்சிருக்காங்க. இவங்க அடிச்சிருக்காங்கன்னா அடிக்க சொல்லி உத்தரவு போட்டது யாரு? அதுக்கு மேல யாரு? அதுக்கு மேல யாரு? அதுக்கு மேல யாரு அப்படிங்கிறது இப்ப நீங்க விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பா நீங்க முறையான விசாரணை வந்தா இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இந்த அம்மா சொல்ல அவங்க வாய்மொழி உத்தரவு மூலமா தான் எஸ்பிக்கு உத்தரவு வந்து எஸ்பி வந்து இந்த வேலையை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பொதுவா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒன்வே தான். இப்ப யாரு தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த 6 பேர் தவறு செஞ்சவங்க உண்மை. அந்த 6 பேர் தான் அடிச்சிருக்காங்க. இந்த 6 பேர் அடி தாங்க முடியாம தான் அவர் இறந்திருக்காரு. ஏறத்தாழ 44 இடங்கள்ல காயம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 6 பேர் குற்றவாளிகளா அப்படின்னா குற்றவாளிகள். இந்த 6 பேர் சாதாரண கடைநிலை ஊழியர்கள். மாசம் 20,000 30,000 40,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர்கள். இவங்க ஏன் அடிச்சாங்க அப்படின்னா காவல்துறை இருள இருக்கக்கூடிய அந்த விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லாம மேலதிகாரி வந்து ஒரு உத்தரவு போட்டுட்டா அதுக்கு கட்டுப்பட்டு நீங்க நடந்தே ஆகணும். அப்ப அந்த மேலதிகாரி என்ன மாதிரி உத்தரவு போட்டாரு, எந்த வகையில உத்தரவு போட்டாரு அப்படிங்கிற கணக்குல இருக்கு. இப்ப டிஎஸ்பி மேல வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து எஸ்பியை வந்து காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காங்க. இந்த எஸ்பியை காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருந்தா போதுமா? இப்ப மேல இருந்து உத்தரவு போட்ட அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாரு? நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, ஒரு மேல போக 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 ஒரு தவறு என்ன, உண்மையிலே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாம எப்படி ஒரு அதிகாரி நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு போடுவாரு அப்படிங்கிற இந்த கேள்வியையும் இதுக்குள்ள கேட்க வேண்டியிருக்கு. அப்ப அவர் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளிக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னா என்ன வேணாலும் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு நீங்க அன்அபிஷியலா எடுத்த நடவடிக்கை தான் அது. 10 பவுன் நகைய, இந்த 12 பவுன் நகைய இப்ப இவ்வளவு பண்ணாங்கல்ல, அந்த நகை எங்க? இந்த அம்மா உண்மையிலேயே கார்ல கொண்டு வந்திருந்தாங்க, கார்ல கழட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த நகை கண்டிப்பா ஏதோ ஒரு விசாரணையில ஏதோ ஒரு ட்ராக்ல கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்க முடியும். இன்னைக்கு 6-7 நாள் ஆச்சு. அந்த நகை எங்க அப்படிங்கிற இந்த கேள்வியை இதுவரைக்கும் ஏன் எழுப்பல? அந்த நகை எப்படியாவது கண்டுபிடிச்சிருக்கணும் இல்லையா?
இந்த கேள்வியை ஏன் எழுப்பல அப்படிங்கிற இன்னொன்னையும் இதுக்குள்ள யோசிக்க வேண்டியிருக்கு. இப்ப வந்து பொதுவா பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி பொதுவா எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க, இந்த லாக்அப் மரணம் வந்து ரொம்ப மோசமானது அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு, இதுவும் அதுக்கு சளைச்சது இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அது எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தவறுனா அது தவறு தான், தப்புனா அது தப்பு தான், அதுல ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்ப இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, மரியாதைக்குரிய எடப்பாடியார் ஒரு பக்கம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி கேட்டிருக்காரு. அவருடைய காலகட்டத்தில் நடந்த, அதுல நீங்க சாத்தான்குளத்துல நடந்த அந்த தகப்பன் மகன் மரணம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு தாங்க முடியாதது. அவர் ஏறத்தாழ ஒத்துக்கிறதுக்கே 10 நாளுக்கு மேல ஆச்சுன்னு வச்சுங்களேன், முழுசா அப்ப கூட ஒத்துக்கல அவர். அதுல இருக்க அந்த காவல்துறையை சேர்ந்தவங்க இப்ப வரைக்கும் முறையா பிணையில வர முடியாத இடத்துலதான் அவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு தகவலும் இதுக்குள்ள இருக்கு. அப்ப இதுல இன்னொரு பக்கம் பாருங்களேன், ஒரு பக்கம் பல கட்சிகள் இணைஞ்சு போராட்டம் பண்றாங்க, பாதிக்கப்பட்ட அஜித்குமாருக்கு நீதி வேணும், நியாயம் வேணும், குடும்பத்துக்கு நியாயம் வேணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் இன்னொன்னு நடக்குது, எதிர்த்தரப்புல இருந்து அந்த அடிச்ச காவல்துறை இருக்காங்க இல்லையா, அவங்க சார்பா பல பேர் போராடுறாங்க. என்னன்னா அப்படின்னா, எங்களுக்கு நியாயம் வேணும், மேலதிகாரிகள் சொல்லித்தானே அடிச்சிருக்காங்க, எங்களுக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற வகையில அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. இதுல சரி செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதலமைச்சர் ஒரு பக்கம் பார்த்தா ஓரளவு துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்காரு. என்னன்னா, முதல்ல வந்து அந்த செல்போன்ல பேசியிருக்கார். அந்த பாதிக்கப்பட்ட இறந்த அஜித்குமாருடைய, இறந்த அப்படின்னு சொல்றதை விட மரணமான கொலை செய்யப்பட்ட அஜித்குமாருடைய அம்மா கிட்ட பேசியிருக்காரு. சாரிம்மா, என்ன வேணாலும் செய்வோம், தவறு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் ட்ரோல் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா முதலமைச்சர் உடனடியா இப்படி பேசியிருக்கிறது அப்படிங்கிறது வரவேற்கக்கூடிய விஷயம். அதையும் தாண்டி அவருடைய தம்பி நவீன்குமாருக்கு அரசு வேலை அப்படிங்கிறத ஆவின்ல உறுதி செஞ்சிருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கு, பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு 3 சென்ட் இடம் வீடு கட்டிக்கிறதுக்கான அந்த உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நடந்த இந்த உயிரை திரும்ப மீட்டு கொண்டு வர முடியாது. ஆனா அதே நேரத்துல அந்த குடும்பத்துக்கு இன்னும் ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிற வகையில முதலமைச்சர் யோசிச்சிருக்காரு. இது போதுமா அப்படின்னா பத்தாது அப்படிங்கிறதான் யதார்த்தம். ஏன் அப்படின்னா இதுக்கு மேல இது மாதிரியான மரணங்கள் நிகழக்கூடாது. பொதுவா ஒரு சாலையில கவனிச்சு பாத்தீங்கன்னா எப்ப ஸ்பீடு பிரேக் போடுவாங்கன்னா, யாராவது திடீர்னு 2 பேர் பைக்ல போயிட்டோ மோதி இறந்துட்டாங்கன்னா அதுக்கு பிறகுதான் ஸ்பீடு பிரேக் போடுவாங்க. நீங்க அந்த இடத்தை கவனிச்சு அந்த அதிகாரிகள் வேலை என்ன, அந்த இடம் சரியான இடம், சிக்கலான இடம், அப்ப இந்த இடத்துல ஒரு ஸ்பீடு பிரேக் போட்டா பிரச்சனை வராது அப்படின்னு முடிவு பண்ணி காலங்காலமா மக்களுக்கு ஸ்பீடு பிரேக்கை போட்டாங்க அப்படின்னா மக்களுக்கு ஒரு புரிதல் வந்து அந்த இடத்துல வந்து தடுக்கப்படும். இன்னும் ஒரு சில பேரத்துல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஸ்பீடு பிரேக்கை போட்டு வெறுமனை விட்டுட்டு போயிடுவாங்க. முதல் நாள் ஸ்பீடு பிரேக்கை பத்தி யோசிக்காதவன் அடுத்த நாள் ஸ்பீடு பிரேக் இருக்குமான்னு தெரியாம போய் அந்த ஸ்பீடு பிரேக்ல விழுந்து செத்தவன உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை களைகிறது, சம்பந்தம் இல்லாம இந்த மாதிரி வாய்வழி உத்தரவு போட்டு இந்த மாதிரி கொலைக்கு ஆளாக வைக்கிற இந்த மாதிரியான மேலதிகாரிகள் மேல நிரந்தரமான தொடர்ச்சியான நடவடிக்கை எடுக்கிறது மட்டும்தான். எடுக்கிறது மட்டும் இல்லாம காவல்துறை இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அவங்களுக்கு முறையான பயிற்சி கொடுக்கிறது. பயிற்சின்னா அடிக்கிற பயிற்சி கிடையாது, அவங்களுக்கு மன ரீதியா மக்களை எப்படி அணுகிறது அப்படிங்கிற பயிற்சி கொடுக்கிறது. இன்னொன்னு இருக்குதுக்குள்ள என்ன அப்படின்னா, மேலதிகாரி கொடுத்த உத்தரவுக்கு பாதிக்கப்படுறது கீழே இருக்கக்கூடிய சாதாரண குப்பை சுப்பங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காவல் நண்பர். இப்ப அவங்களுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிற இதையும் யோசிக்க வேண்டியிருக்கு. இதே போனுச்சுன்னா எதுக்கு காவல்துறைக்கு நம்ம வேலைக்கு அப்படிங்கிற இடத்துக்கும் போயிடுவாங்க. இந்த 6 பேர் தானா, மற்றவங்க எல்லாம் எவ்வளவோ நண்பர்கள் காவல்துறையில ரொம்ப நேர்மையா ரொம்ப நியாயமா இருக்கவங்க இருக்காங்க. அப்ப அந்த வகையில கவனிச்சு பார்த்தா இது பத்தாது, இன்னும் முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம்.